வணக்கம். மதுரையில் அதிமுக கம்யூனிஸ்ட் சங்கத்தால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகள். மதுரை நெல்பேட்டை தயிர் மார்க்கெட்டில் பழைய மார்க்கெட் கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிதாக மார்க்கெட்டிற்கு கட்டடம் கட்டப்பட்டது. இந்த கட்டடத்தை தற்போதைய அமைச்சர்கள் நேரு, மூர்த்தி ஆகியோர் திறந்து வைத்தார்கள். மதுரை மாநகராட்சி நிர்ணய டெபாசிட் தொகையை கட்ட முடியாத வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் எழுபதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் ஒதுக்குப்புறமாக கடை நடத்தி வருகிறார்கள். இவர்கள் கடையை நடத்தக்கூடாது என்று அதிமுக சங்கத்தை சேர்ந்த தேவதாஸ், கம்யூனிஸ்ட் கட்சி சங்கத்தை சேர்ந்த கனிராஜா, சர்க்கரை ஜெயபாரதி மற்றும் குற்ற வழக்குகள் உள்ள முட்டை கடை நடத்தி வரும் அன்பழகன் ஆகியோர் பணபலம் அதிகாரத்தை வைத்து மதுரை மாநகராட்சி அதிகாரிகளை தாங்கள் சொல்வது போல் செயல்பட வைத்து அப்பாவி கடைக்காரர்களை விரட்டி அடித்து வருகிறார்கள். வாழ்வாதாரத்துக்காக போராடும் அப்பாவி வியாபாரிகள் மதுரை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் துணை ஆணையாளர் உதவியாளரிடம் முறையிட்டால் அதிமுக கம்யூனிஸ்ட் கட்சி என்பதால் நடவடிக்கை எடுக்க பயப்படுகிறார்கள். மதுரை மாநகராட்சியில் முறைகேடுகள் நடந்து இருக்குமே என்று வியாபாரிகளுக்குள் சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் தயிர் மார்க்கெட்டில் வியாபாரிகளுக்கு இடையே சண்டையும் இழுத்துவிட்டு வேடிக்கை பார்க்கும் அதிமுகவைச் சேர்ந்த தேவதாஸ், முட்டை கடை நடத்தி வரும் அன்பழகன், கம்யூனிஸ்ட் சங்கத்தைச் சேர்ந்த கனிராஜா, சர்க்கரை ஜெயபாரதி ஆகியோர் மீது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்துள்ளார்கள். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
தலைமுறையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன் இந்த தயிர் மார்க்கெட்ல சேரும் ஜகதியும் போலீஸ்காரவங்க தொந்தரவு எல்லாமே நாங்க சகிச்சு இப்ப இது பண்ணோம். எண்பத்தி நாலுல தீ பிடிச்சிட்டு மார்க்கெட்டு அன்னைக்கு கடை கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் ராஜாங்க தேவர் தான் கொடுத்தாரு. எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்தாரு பகிர்ந்து கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு பின்னாடி எல்லாருமே கடை போட்டிருந்தாங்க. இப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா அரசியல்வாதி தேவதாசு, அன்பு, கரு சரவணு, இப்படி ஒரு பல பேர் அரசியல்வாதிக பூராமே வந்து எங்களுக்கெல்லாம் கடை இல்லாம பூரா மாநகராட்சியில அறுபது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி எங்களை ஏமாத்தி, இவங்க அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறுன்னு சொல்லி ஏமாத்தி எங்களுக்கெல்லாம் கடை இல்லாம செஞ்சுட்டாங்க. செஞ்சதும் இல்லாம இப்ப ஒவ்வொருத்தரும் கடை இல்லாதவங்க வெளிநபரு விற்கிறவங்க வந்து அஞ்சு கடை ஆறு கடை எடுத்து பூராத்தையும் வித்துட்டாங்க. வித்துட்டு பாதி பேர் வாடகைக்கு விட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் இந்த பொதுமக்கள் அகரத்துக்காரவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து விற்பாங்க. அவங்களுக்கு வந்து கமிஷனர் அம்மா வந்து எங்களுக்குள்ள கடை போட சொல்லுச்சு. அவங்களே இப்ப விற்க கூடாதுன்னு சொல்லி ரோட்ல சண்டை போட்டு அகரத்து பூராமே பூரா மத்தியானத்தோட போயிருவாங்க, மத்தியானத்தோட போயிருவாங்க. காலையில வருவாங்க, மத்தியானத்தோட போயிருவோம் போயிருவாங்க.
பன்னெண்டு மணி நாங்களாம் போயிருவோம்.
அப்படியே வந்தவங்களை வந்து கலகம் பண்ணி சண்டை போடுறாங்க.
மூணு மூணு ஏன் வாங்கலன்னு சொல்லு.
இவங்க எல்லாம் ரொம்ப அநியாயம் பண்றாங்க தயிர் மார்க்கெட்டுக்குள்ள.
அவங்கள
தயிர்
இப்போ இங்க வந்து எண்பத்தி நாலு கடைகள் கட்டப்பட்டிருக்கு. எண்பத்தி நாலு கடைகள் உள்ள எடுத்துட்டாங்க. வாழ்வாதாரத்தை இழந்தவங்க, டெபாசிட் கட்ட முடியாதவங்க நாங்க வெளியில இருக்கோம். எங்களுக்கு நாங்க வெளியில கடை போட்டிருக்கோம். கமிஷனர் அம்மா நேராவே எங்களை பார்த்து இங்க கடை போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப உள்ள இருக்கிறவங்க எங்களால வாடகை கட்ட முடியாது, இவங்களை காலி பண்ண சொல்லுன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன?
எங்களோட எங்களுக்கு எழுபத்தி ஒன்பது குடும்பமும் இருக்குது.
நாங்க இங்கதான் கடை போடுவோம்.
எங்களோட எழுபத்தி ஒன்பது குடும்பமும் இருக்கு. தலைக்கு ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் வச்சாலும் எத்தனை முந்நூறு பேருக்கு வாழ்வாதாரம் வேணும் எங்களுக்கு. அங்க இருந்து ஒரு வாரம் கடை கேட்டாங்க, ஒரு வாரம் சந்தையில கடை போடல. இங்க வந்து ஒரு வாரம் ஆச்சு, இப்ப கடை போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன இருக்கு? எனக்கு இருபத்தி ஒன்பது வயசாச்சு, இருபது வயசு ஆச்சு வருஷம் வந்து இங்க வந்து
இல்ல மேடம், உங்களை உங்களை கடை போட சொல்லக்கூடாதுன்னு சொன்னது யாரு?
கடை போட சொல்றாங்க மாநகராட்சிக்காரங்க வந்து சொல்றாங்க. உள்கடைக்காரங்க உள்கடைக்காரங்க போடக்கூடாதுன்னு சொல்லி எங்க கிட்ட வந்து சொல்றாங்க. நாளைக்கு நீங்க போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எங்க எங்க போவோம்? எங்களோட வாழ்வாதாரம் யார் பார்ப்பாங்க? ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் இருக்கோம். அஞ்சு பேர் வச்சா எழுபத்தி ஒன்பது குடும்பத்துக்கு என்ன ஆகுறது? எங்களுக்கு கடை வேணும், எங்களுக்கு கடை வேணும். சந்தை கடைக்காரங்க வந்து இருபது வருஷத்துக்கு மேல அங்க இருக்கோம்.
இதை பத்தி மதுரை மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் முறையிட்டீங்களா?
இனிமேல் முறையிட போப் போறோம், முறையிட போப் போறோம்.
அவங்க
ஏற்கனவே வந்து கமிஷனர் அம்மா வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. கமிஷனர் அம்மா வந்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் போட்டுக்கோங்க, எங்கனே போடுங்கன்னு சொல்லி போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த பஞ்சாயத்தே நடக்குது. உள்கடைக்காரவங்க இங்கே நிறைய வந்து போட்டிருக்காங்க. மீதி இருக்கவங்க பூரா வெளியில இருக்கோம் நாங்க. பாத்ரூம் செவரு அந்த கிட்டக்க போய் நிக்க கூட முடியாது, அவ்வளவு வீச வீசுது. அதுலயும் உட்காந்து மக்கள் விக்கிறோம் நாங்க. இங்க போறேன்னு சொன்னாங்க, ஒரு ஸ்டெப் இல்ல. நாங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறோம், எங்களுக்கு இங்க பொழைக்க விடுங்கன்னு சொல்றோம், விட மாட்டாங்க. எங்களுக்கு நல்ல முடிவு ஒண்ணு நீங்க எடுத்து தரணும்.